Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான நாளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். நிச்சயமாகவே உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடைசி காலங்களை குறித்து கர்த்தர் நம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்து அவருடைய வருகைக்காக நீங்களும் நான் ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறதை நினைத்து நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படிக்காக கர்த்தர் கொடுத்ததான வார்த்தை ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, மேலும் கடைசி நாட்கள் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அதைத் தொடர்ந்து சுமார் பத்தொன்பது வகையான கேரக்டர்ஸ்ல எழுதப்பட்டிருக்கிறது. அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய வார்த்தை மூன்றாவது வசனம் பன்னெண்டாவது பகுதி, இச்சை அடக்கமில்லாதவர்களாயும் என்று சொல்கிறதான வார்த்தையை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நாளுக்காய் நன்றி. எங்களோடு பேசுகிற வார்த்தைக்காய் நன்றி. எங்களோடு பேசும், என்னை பலப்படுத்த பிரசங்கிக்கிற நானும் கேட்கிற ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்டு உம் பிள்ளையாய் தொடர்ந்து வாழ தேவ ராஜ்யத்திற்காய் நாங்கள் பிரயாசப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பாருங்க, நம்ம கடைசி நாட்கள்ல மனிதன் கொடிய மனிதனாய் மாறுவான் என்கிற வசனத்தை வைத்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். அதாவது இச்சை அடக்கம் இல்லாதவர்கள் கடைசி காலத்துல எழும்புவார்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. அப்போ இந்த காலங்கள்ல நம்ம பார்க்கும்போது இந்த வசனம் நம்முடைய கண்களுக்கு முன்னாடி நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த தீர்க்க தரிசனம், இது ஒரு தீர்க்க தரிசனம், அதாவது கடைசி காலங்களில் உண்டாக போகிற சம்பவங்களை குறித்து ஆண்டவர் பேசின காரியம். இப்போ நம்முடைய கண்களுக்கு முன்னாடி இது நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் என்ன செஞ்சுட்டு இருக்கு, இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலத்துல தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இச்சை அடக்கம் இல்லாதவர்கள் கடைசி காலத்துல என்ன செய்வாங்களா, எழும்புவார்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இப்போ இதை குறித்து நீங்களும் நானும் யோசிச்சு பார்த்தா, இச்சைன்னா என்ன அப்படின்னு சொன்னா அளவுக்கு அதிகமான ஆசை, அதாவது கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஆசை. ஆசை வந்து எல்லா மனிதனுக்கும் இருக்கும். ஆஹ் இந்த உலகத்துல நான் நல்லா வாழணுன்ற ஆசை இருக்கும். உலக பிரகாரமா ஆஹ் கண்களுக்கு பிரியமானதை நம்ம செய்யணுன்ற ஒரு ஆசைகள் இருக்கும். அப்போ இந்த ஆசை ஒரு நார்மலா எல்லா மனிதனுக்கும் ஆசை இருக்கிறது. ஆனால் இந்த ஆசை, அதாவது இச்சைங்கிறது அளவுக்கு அதிகமான ஆசை, அளவுக்கு அதிகம், அதாவது ஒரு காரியத்துல ஒரு ஒரு தீவிரமான ஒரு ஆசை தான் இச்சை என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. அதாவது தேவன் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, ஆண்டவர் ஆதாம் ஏவாளை கர்த்தர் உருவாக்கினாரு, நமக்கு தெரியும். உருவாக்கி ஆறாவது நாள்ல ஆண்டவர் என்ன செய்யறார், மனிதனை உருவாக்குறாரு. அதுக்கு முன்னாடி மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் உருவாக்கி ஏதேனில் என்ன செய்யறாரு, மனிதனை வைத்து மனிதனுக்கு தேவையான இடத்தை கொடுத்தாரு, கார்டனை கொடுத்தாரு, பழங்கள் எல்லாம் கொடுத்தாரு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ ரெண்டு பழத்தை மட்டும் என்ன செஞ்சிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஒன்று அறிவை தருகிறதான, அதாவது நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சத்தை சாப்பிடக்கூடாது, இன்னொன்று ஜீவ விருட்சத்தை சாப்பிடக்கூடாது. இந்த ரெண்டு காரியத்தை கர்த்தர் என்ன செய்யறாரு, இந்த ஏதேன் தோட்டத்துக்கு நடுவுல வைத்து ஆண்டவர் என்ன செய்யறார், மற்ற எல்லாவற்றையும் நீ என்ன செய்யலாம், அனுபவிக்கலாம் என்று சொல்லி ஆண்டவர் மனிதனை படைத்து சந்தோஷமா தான் மனிதனை படைத்து ஏதேன் தோட்டத்துல வாழ விட்டார். ஆனால் மனிதன் என்ன செய்தான், எதை ஆண்டவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ, எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ சொன்னாரோ அதை சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை அவனுக்குள்ள தூண்டுகிறது. அப்போ பாருங்க, நூறு பழம் இருக்குது, நூறு ஃப்ரூட்ஸ் ஆண்டவர் கார்டன்ல எக்ஸாம்பிள் வச்சு சொல்றேன், நூறு ஃப்ரூட்ஸ் ஆண்டவர் உண்டாக்கி ஏதேனில் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் நீ தொண்ணூத்தி எட்டு பழங்களை சாப்பிடலாம், தொண்ணூத்தெட்டு வகையான ஃப்ரூட்ஸை நீ சாப்பிடலாம். ஆனா ரெண்டே ரெண்டு ஃப்ரூட்ஸை நீ சாப்பிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவங்களுக்கு அன்னைக்கு கொடுத்த ஒரு கட்டளை, நீ எப்படி நீ ஒபே பண்றியா இல்லையா என்று சொல்லி மனிதனை சோதிக்கும்படிக்காக ஆண்டவர் அந்த இடத்துல என்ன செய்யறாரு, அதை வைக்கிறாரு. ஆனால் மனிதனுக்குள்ளால உண்டான பிரச்சனை என்ன, எதை ஆண்டவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை அவனுக்கு சாப்பிடணுங்கிற ஒரு ஆசை உண்டாகிறது. இந்த ஆசை என்னவா மாறுது, இச்சையாய் மாறி அந்த இச்சையில என்ன செய்றாங்க, விழுந்து போய் தேவ மகிமை இழந்து போனாங்க, தேவனை விட்டு விலகி போனாங்க. நீங்க நினைக்கலாம், இது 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 என்ன பெரிய விஷயமா, இதுக்கெல்லாமா ஆண்டவர் விட்டு பிரிந்து போவாங்க, தேவ சாயல் இழப்பாங்கன்னு நினைக்கலாம். ஏனென்று சொன்னால் கர்த்தர் மனிதனுக்கு என்ன செய்தார், ஒரு சோதனை வைத்தாரு. அந்த சோதனையில அந்த இச்சை என்கிற பா அந்த அளவுக்கு அதிகமான ஆசையினால தேவனை விட்டு பிரிந்து போனார்கள். இன்னைக்கும் பாருங்க, நீங்க இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் சொல்றாரு, இச்சை என்கிற மிக கொடிய பாவங்க. இச்சை ஒரு மனிதனுக்குள்ள வரும்போது ஒரு மனிதன் அப்படியே அழித்து விடும். அப்போ ஒரு இச்சை வந்து இன்னைக்கு அநேகரை கொன்று கொண்டிருக்கிறது. இச்சையினால் அநேகர் இன்னைக்கு பாவத்துல விழுந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களால் ஆண்டவருக்காக எழும்ப முடியாதபடிக்கு இன்னைக்கு தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, அந்த இச்சையை குறித்து ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுகிறது, அளவுக்கு அதிகமான ஆசைன்னு நான் சொன்னேன். அந்த இச்சை குறித்து ஆண்டவர் மூன்று விதமான காரியத்தை கர்த்தர் பேசுறாரு. மிக முக்கியமான அந்த காரியம் ஒன்று தி ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரத்துல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாறாவது வசனம் ஆஹ் பதினைந்துல இருந்து படிக்கிறேன். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மூன்று காரியம், ஒன்று கண்களின் ஒன்று மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால உண்டானது அல்ல. இந்த மூன்று காரியமும், அதாவது ஒரு கண்கள் மூலமாய் உண்டாகிற ஒரு இச்சையாகட்டும், சரீரத்தின் மூலமாய் உண்டாகிற ஒரு இச்சையாகட்டும், ஜீவனத்தின் பெருமை என்கிற பெருமை மூலமாய் உண்டாகிற இச்சையாகட்டும், மூன்று காரியமும் தேவனிடத்திலிருந்து வந்தது அல்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இது எங்கிருந்து உண்டானதான்? இது உலகத்திலிருந்து உண்டானது. அதாவது உலகத்துல இருக்கிற சாத்தான் மூலமாக மனிதனுக்குள்ள தூண்டி இந்த பாவத்துல விழத்தொள்ளும்படிக்காக இந்த கடைசி நாட்களில அவன் போராடி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறதுங்க. அப்ப பாருங்க, இன்னைக்கு அநேகர் என்ன செய்றாங்க, இந்த இச்சையில விழுந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு பார்க்குறோம், தினமும் நீங்க நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்க, நியூஸ்ல எல்லாம் நிறைய இடத்துல என்ன நடக்குது, இந்த இச்சைனால பலவிதமான பாவ செயல்கள் பெருகி கொண்டே இருக்கிறது. இப்போ டெய்லி நியூஸ்ல பார்த்தா இதுதான். இந்த நியூஸ்ல பாருங்க, ஐம்பது பர்ச ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இப்படிப்பட்ட இச்சைனால உண்டாகிற பாவத்தினால கண்கள் மூலமாக விழுந்து போகிற அனுபவங்கள், கண்களை பா பார்த்து அளவுக்கு அதிகமான இச்சை உண்டாகி ஒரு சின்ன பிள்ளைய கூட நம்ம பேப்பர்ல பார்க்குறோம், சின்ன பிள்ளை ஸ்கூலு படிக்கிற புள்ள இல்லைன்னா ஒரு சி ஒரு அஞ்சு ஒரு பத்து வயசுக்குள்ள புள்ள பிள்ளைய கூட கற்பழித்து என்ன பண்றாங்க, பலவிதமான பாவ பாலியல் பாவத்துல ஈடுபடுத்துக்கிறாங்க. இந்தியா உலகம் இந்தியாவுல பல பகுதிகளில் இன்னைக்கு தினமும் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தின் பல பகுதிகளில் இது நடந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் அதுக்கான பல முயற்சிகளை எடுக்கிறாங்க. போஸ்கோ சட்டம் என்று சொல்லி கொண்டு வந்தாங்க. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை செய்கிறாங்க, உண்மைதான். ஆனால் கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு லிமிட்டு தான் லா வந்து ஒரு மனிதனை பாதுகாக்கும். ஆனால் மனிதன் என்ன பண்றான், மனிதன் சாத்தானால இந்த கடைசி காலத்துல சாத்தானுடைய ஆவியினால உலகத்தின் ஆவியினால நிரப்பப்பட்டு என்ன பண்றான், இன்னைக்கு பலவிதமான இச்சையான பாவத்துல விழுந்து ஒவ்வொரு நாளும் தன்னை ஆஹ் தம்ம தன்னை வந்து வருத்தி கொண்டிருக்கிறது மாத்திரமல்ல, தேசத்தையும் சமுதாயத்தையும் அழித்து கொண்டிருக்கிறான். காரணம் அந்த இச்சை என்கிற காரியத்தை நம்ம ஆஹ் மூலமாகத்தான் இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு சாத்தான் இன்னொரு பெரிய தந்திரத்தை செய்து கொண்டிருக்கிறான். ஆபாச வலைத்தளங்களை இன்னைக்கு பல விதமான ஆபாசமான ஒரு வெப்சைட் இன்னைக்கு பிசாசானவன் என்ன பண்ணிட்டான், இன்னைக்கு அதை ஓப்பன் பண்ணி விட்டுருக்கிறான். பலவிதமான சைட்டு வீடியோக்களை எடுத்து அதை அப்லோட் பண்ணி பலவிதமான காரியங்கள் இன்னைக்கு நம்ம யூடியூப்ல தட்டினாலே போதும், பலவிதமான இச்சையை தூண்டுகிற காரியங்கள் இன்டர்நெட்ல கூகுளுக்கு பின்னாடி மறைந்து இருக்கிறது, மொபைலுக்கு பின்னாடி மறைந்து இருக்கிறது. சில நேரங்களில் நம்ம பார்க்குறோம், ஏதோ ஒரு அப்ளிகேஷனை நம்ம ஓப்பன் பண்ணுவோம், அட்வர்டைஸ்மெண்ட் வரும், அரைகுறை அரைகுறை ஆபாசமான பிக்சர்ல கொண்டு வரும், இச்சையை தூண்டுகிறது, கண்களை ஆசையை தூண்டி பாவத்தில் விழுவதற்கு, சரீர ஆசையை தூண்டி பாவத்தில் விழுவதற்கு. சினிமாவை எடுத்துக்கொள்ளுங்க, சினிமாவில் இன்னைக்கு எதை எடுத்தாலும் ஒரு அதுல ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இன்னைக்கு ஆபாசம் இல்லைன்னா இச்சையை தூண்டுகிற விதத்துல காரியங்களை வைக்கிறாங்க. அதனால அந்த சினிமா தொழில் என்று சொல்லும் போதே அது ஒரு பாலியல் தொழில் என்று சொல்லிதான் அநேகர் இதை பார்க்கிறார்கள், சொல்லுகிறார்கள்.
ஏன் இன்னைக்கு பாவம், அதாவது அதாவது இச்சைக்கு சம்பந்தமான காரியங்கள் சினிமாவில் இன்னைக்கு நிரம்பி கொண்டிருக்கிறது. ஆனால் வேதனையான காரியம் இன்னைக்கு பாருங்க, ஊழியத்துல கூட அநேக ஊழியக்காரங்க, வாலிப ஊழியக்காரங்க, கடந்த நாட்கள் நமக்கு தெரியும், ரெண்டு மூன்று மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ஒரு நல்ல உலகமெங்கும் பிரபலமான ஒரு ஊழியன் திடீரென்று என்ன செய்தான்? இச்சையில விழுந்து விட்டான். கண்களின் இச்சை, சரீரத்தின் இச்சை, சந்தனுடைய சொந்த மனைவி இருந்துமே இன்னொரு பெண்ணின் மூலமாக இச்சிக்கப்பட்டு அவன் என்ன பண்றான்? வழி தவறி தடுமாறி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் இது நடந்து கொண்டிருக்கிறது? ஏன் இது நடக்கிறது? ஒரே ஒரு காரியம், இச்சை. இச்சையை அடக்க முடியல, இச்சையை கண்ட்ரோல் பண்ண முடியல. கடைசி காலத்துல பெருகி கொண்டுதான் இருக்கும். பேசுகிற நான் கூட இந்த பாவத்துல அநேக நாட்கள் நான் விழுந்து போனது உண்டு. நான் என்னுடைய வாலிப வயதுல ஆண்டவராகிய இயேசுவை இருபத்தி மூணு வயதுல இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து என்னால மீள முடியலன்னு சொல்லி அநேக நாட்கள் எனக்கு வாழ பிடிக்கல ஆண்டவரே, இந்த உலகம் எனக்கு வேண்டாம், அவ்வளோ கொடுமையா இருக்குது, அவ்வளோ என்னால் முடியல, கண்களை நிச்சயம் ஜெயிக்க முடியல, சரீரத்தின் இச்சைகளை ஜெயிக்க முடியலன்னு சொல்லி நான் போராடின நாட்கள் உண்டு, அழுத நாட்கள் உண்டு. எனக்கு இந்த உலகமே வேண்டாம், நீங்க என்னை எடுத்துட்டு போயிருங்க, பாவம் நிறைந்த உலகம் எனக்கு வேணான்னு சொல்லி அழுத நாட்களும் வேதனைப்பட்ட நாட்களும் அநேக நாட்கள் என்னுடைய வாழ்க்கையில நான் கடந்து இப்படி அழுது புலம்பி இருக்கிறேன். ஆண்டவரே என்னால ஜெயிக்க முடியலப்பா, எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி போ போராடி இருக்கிறேன், இந்த வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி போராடி இருக்கிறேன், என்னால ஜெயிக்க முடியலன்னு சொல்லி. ஆனாலும் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் அவர் ஒவ்வொரு நாளும் என்னை ஜெயம் பெற வைத்து, சில நேரத்துல தவறி இருக்கிறேன், ஆனாலும் தூக்கி எழுப்ப விட்டு ஆண்டவர் இன்னைக்கும் ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு ஒரே ஒரு காரியம் தெரியுமா? கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். கலாத்தியர் இரண்டாவது கலாத்தியர் ஆறாவது அதிகாரத்துல இப்படியாய் ஒரு வசனம் சொல்லுகிறது. கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சாரி, ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். ஆஹ் ஆவியின் கனியோன்று ஆரம்பித்து அதுல ஒன்பது விதமான கனியில கடைசி கண்ணை கனி இருபத்தி மூணு இச்சை அடக்கம் என்று சொல்லி வார்த்தையை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மனிதன் பரிசுத்த ஆவிக்குள்ள நிரம்ப நிரம்ப ஆவியானவருக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க ஆவியானவரோடு இணைந்து வாழ்வதற்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க என்ன நடக்குமா? ஒரு மனிதனுக்குள்ள என்ன உண்டாகுமா? இச்சை அடக்கத்தக்க ஒரு அபிஷேகம், இச்சை அடக்கத்தக்க அடக்கத்தக்க ஒரு கனி அந்த மனிதனுக்குள்ளிருந்து வெளிப்பட ஆரம்பிக்குங்க. இது கடைசி நாட்கள்ல மிக மிக முக்கியமான ஒரு கனி என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இப்ப இச்சை அடக்கத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்கணும். ஆண்டவரை என்னோட இச்சை அடக்கணும். ஒருவேளை பார்த்து கொண்டிருக்கிற வாலிப ஊழியனே, ஒருவேளை நீ தடுமாறி கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லாரு. ஆண்டவரிடத்துல கேளுங்க. வாலிப சகோதர சகோதரிகளை, ஒருவேளை தடுமாறி கொண்டிருக்கிறீங்களா? ஜெயம் பெற முடியலன்னு சொல்லி தடுமாறி கொண்டிருக்கிறீங்களா? உங்க மொபைல் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாய் நீங்கள் யூஸ் பண்ணணும். தனிமையா இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு பாரப்படுத்துகிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனால நம்ம ஜெயம் பெற்றவர்களா இச்சையை அடக்கி ஆண்டவருக்காய் இந்த கடைசி காலத்துல வாழும்படிக்காய் தான் கர்த்தர் உங்களையும் என்னை அழைத்திருக்கிறார். அதனால நீங்களும் நான் விரும்பி ஆண்டவரிடத்துல கேட்ட அந்த கிருபை ஆண்டவர் தரப்போற. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, நீ பேசின எல்லா வார்த்தைகளுக்காய் நன்றி. உம்முடைய அபிஷேகத்தோடு வல்லமையோடு எங்களை நிர நிரப்பினதற்காய் ஸ்தோத்திரம். இச்சை அடக்கத்தை எங்களுக்குள்ள பெருக பண்ணுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.